சரி, எனக்கு ஒரு மேட்டர் தெரியல. நான் ரெண்டு மூணு டைம் வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்களை ஆள் பார்க்கவே இல்லை நான்.
வீட்டுக்கா?
ஆ,
வீட்டுக்கு வந்திருக்கியா?
நான் அன்னைக்கு கூட நோட்ஸ் கொடுக்க வந்தேன். அப்புறம் சரி தானே போனேன், தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
இல்ல கிருஷ்ணா, இவன் தண்ணி குடிக்கவும் வரல, நோட்ஸ் எடுக்கவும் வரல. பார், இதுக்கு மேல அவ்வளவுதான் மரியாதை உனக்கு சொல்லிட்டேன் நானு.
இரு இரு இரு, வீட்டுக்கு எப்போ வந்தான்?
இந்த வீடு மாத்தின பிறகுதான் ப்ரோ எனக்கு தெரியல.
வீட்டுக்கெல்லாம் வரல கிருஷ்ணா.
அதனாலதான் வந்து லொகேஷன் பார்த்து நின்றுட்டு இருக்கேன் நான். இந்த சரி டக்குன்னு ஃபோன் பண்ணி எடுத்து சொல்லணும்ல, நான் இங்க இருக்கேன் வாடா சொல்லிட்டு.
கிருஷ்ணா சத்தியமா இல்ல கிருஷ்ணா, அவன் பொய் சொல்றான் கிருஷ்ணா. இதுக்கு மேல இதுக்கு மேல நீ ஏதாவது இப்ப எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுல உனக்கு என்ன பெனிஃபிட்?
அப்புறம் எதுக்கு என்ன வர சொன்னீங்க இப்போ? இப்போ என்ன எதுக்கு வர சொன்னீங்க? ஐயோ, நீங்க எப்படி நீ நான் லவ்வுக்கே ஹெல்ப் பண்ண, நீ பண்ண லவ்வுக்கே நான் தான் ஹெல்ப் பண்ணேன்
நான் எப்படா எவனடா லவ் பண்ணேன்? லூசு மாதிரி வந்து நீ பேசிட்டு இருக்க.
பா, ஃப்ரெண்டுன்றதே வந்து இப்பதான் பசங்க தெரியுது. எனக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொன்னவ நீ இப்போ நீ உன்னோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணி சொல்லிருக்கான்.
bro. Bestie bro, close bestie bro.
டேய் அடிங் மேல கீழ கைய வச்சுனா மரியாதை கேட்டுரும் சொல்லிட்டேன்.
மேலே இது என்ன எனக்கு
ஏய்,
இல்ல கிருஷ்ணா,
என்ன கதை?
உன் உரிமையா வந்து கை என்ன நடக்குதுங்க?
இதுக்கு நான் ஏதாவது தூக்கி அடிச்சிருவேன்டா, கம்முன்னு போயிடு, சாரி சொல்லிட்டு போயிடு. நீ யாரோ எனக்கு தெரியாது உன்ன.
சாரியை நீ கட்ட மாட்டியே, சாரியை கட்ட மாட்டாங்க தானே?
என்ன சாரி கட்ட மாட்டியே? இல்ல கிருஷ்ணா, பொய் சொல்றான் கிருஷ்ணா.
பொய் சொல்ற மாதிரி தெரியலையே, என்ன நடக்குதுங்க?
முதல்ல அவன் யாருன்னு கேளு கிருஷ்ணா. இல்ல நம்ம ஸ்டேஷன் போய் அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், யாருன்னு
கொடுங்க கொடுங்க கொடுங்க
ஸ்டேஷனா?
கண்டுபிடிச்சாண்டா.
ஸ்டேஷனுக்கா?
ஆமா,
கொடுங்க கொடுங்க.
ஸ்டேஷனுக்கு
நான் என்கிட்ட அவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு, நீங்க தான் மாட்டுவீங்க.
என்ன எவிடன்ஸ் இருக்கு?
எல்லாம் இருக்கு.
இல்ல கிருஷ்ணா, பொய் சொல்றான் கிருஷ்ணா.
காலேஜ் படிக்கும்போது எடுத்த போட்டோஸ் இருக்கு.
வீட்டுக்கு வந்தாலும் சொல்றது எல்லாமே பொய் கிருஷ்ணா. போட்டோஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்ற, காட்ட சொல்லு கிருஷ்ணா.
ஏப்பா நாம மாலுக்கெல்லாம் போனோம்,
கிருஷ்ணா நான் சொல்றேன்ல கிருஷ்ணா, இல்ல கிருஷ்ணா பொய் சொல்றான் கிருஷ்ணா.
மாலுக்கெல்லாம் போயிட்டு என்ன ஃப்ரெண்டுன்றது சொல்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
கிருஷ்ணா அவன் சொன்னா நீ நம்புவியா?
ஃப்ரெண்டுனா சொல்லிரு, இல்ல வேற எதுனா கூட சொல்லிரு.
ஏய்
இல்ல கிருஷ்ணா, அவன் யாருன்னு
நம்ம
சர்மி, ஆ வேற வரலாம், சீரியஸ் வேற எதுவுமே கிடையாது சர்மி.
எனக்கு தெரியாது கிருஷ்ணா.
ஏய்
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டா இல்ல வேற ஏதாவது
ஏய் போடா.
நான் சொல்றதை கேளு ஒரு நிமிஷம்.
இல்ல கிருஷ்ணா,
ஃப்ரெண்டா? ஓப்பனா சொல்று, நான் ஒதுங்கிக்கிறேன்.
ஆ சிச்சி, ஜஸ்ட் ஃப்ரெண்டு ப்ரோ.
இல்ல இல்ல இல்ல, இந்த மாதிரிலாம் எனக்கு செட் ஆகாது.
ஜஸ்ட் ஃப்ரெண்டா வந்து ஒரு குடும்பத்தை கலைக்கிற அறிவு இல்ல உனக்கு? அக்கா தங்கச்சியோட பிறக்கல நீலாம்.
ஈ என்ன சி, நான் ஒரு ஃப்ரெண்டு, உன்னை பார்க்க வந்திருக்கேன். ஹஸ்பண்ட் இருக்காரு, நீ தான் எனக்கு இன்ட்ரோ கொடுக்கணும்.
என்ன இன்ட்ரோ கொடுக்கணும்?
நீ அதான் மறைச்சிட்டு நீ எதுக்கு மறைச்ச?
நீ யாருன்னா எனக்கு தெரியாதுடா லூசு. யாருன்னா எனக்கு தெரியாது கிருஷ்ணா.
வந்து தெளிவா சொல்றான். உன்னோட நீ படிச்ச ஸ்கூலிங்ல இருந்து நாளைக்கு பண்ண போற ப்ரோக்ராம் எல்லாமே தெரிஞ்சுக்க உனக்கு.
ஏ தள்ளி போடா, தள்ளி நில்லு.
எப்படி வாடா படான்னு கூப்பிடுற அளவுக்கு உரிமை இருக்கு, நீங்களே பாத்துங்க.
டேய் இதுக்கு மேல நான் கழுத்து அறுத்து சங்க அறுத்து தூக்கி போட்டுருவேன். மூஞ்ச பத்தியா நல்லா பல்ல உடைப்பேன்.
என்ன இப்படி பேசுற படி?
எவனே தெரியல, ரவுடி பையன் மாதிரி இருக்கான், குடிச்சிட்டு வந்து பேசுறான்.
சரி நான் கிளம்புறேன். குடிச்சிட்டா? ஏப்பா அப்ப என் கூட சேர்ந்து நீ பீர் குடிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போது நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கல?
நான் உன் பீர் குச்சனா? மண்டை அச்சு வச்சிருவேன். மூஞ்ச பத்தியா? நான் வந்து உன் கூட பீர் குச்சனா?
காலேஜ் ஐவிலாம் போகும்போது நம்ம சாப்பிடல ப்ரோ.
எப்ப நான் வந்தேன் உன் கூட?
நீங்க எப்போ ப்ரோ ஜாயின் ஆனீங்க உங்க கூட?
இவரு தெளிவா அத அதாவது தெளிவா உங்களுக்குள்ள என்ன ரிலேஷன் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்கிட்ட சரியா செட் ஆகுது.
கிருஷ்ணா இல்ல கிருஷ்ணா, அவன் ஏதோ பொய் சொல்றான் கிருஷ்ணா. சொன்ன
Is bro serious just friend எனக்கு இவங்க. நான் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, சீரியஸா
நீ ஃப்ரெண்டுன்றது
கிருஷ்ணா நான் சொல்றேன் கிருஷ்ணா,
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நீங்க என்ன இவங்களாம் ஏன் தலையில கட்டிட்டு போறீங்களாட்டுக்கு? நான் மேரேஜ் ஆயிடுச்சு, இவங்க ஜஸ்ட் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
உன் ஒய்ஃப் கிட்ட வந்து யாராவது இந்த மாதிரி பேசினா நீ சும்மா இருப்பியா?
ஏய் என் ஒய்ஃப் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட் எல்லாத்தையுமே என்கிட்ட இன்ட்ரோ கொடுத்துருவாங்க.
உன் உன் ஒய்ஃப் ஒரு மானம் கெட்டவனா, நானும் மானம் கெட்டவனா இருக்க முடியுமா?
அப்ப பாத்தீங்களா, எ- என் ஒய்ஃப் எல்லாமே இன்ட்ரோ கொடுத்துருவாங்க. இவங்க ஏன் கொடுக்கல உங்ககிட்ட?
கிருஷ்ணா, இவன் யாரும் தெரிஞ்சாதானே கிருஷ்ணா இன்ட்ரோ கொடுக்க முடியும். உனக்கு எல்லாமே தெரியும்ல, என் ஃபேமிலி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உனக்கு தெரியும். எனக்கு ஃப்ரெண்டே இல்ல கிருஷ்ணா.
எல்லாம் தெரியும், ஆனா இவனுக்கு தெரியாது.
கேளு, இது பதில் சொல்லு.
என்ன பதில் சொல்லு, நீ யாருடா?
பா மூஞ்சி நேரம் நிக்கிறான், அவன் மூஞ்சி நேரம் என்ன சொல் பேசிக்கிறான்.
ஆ நான் ஒண்ணும் பை
நான் மூஞ்சிக்கு நேரம் தானே கிருஷ்ணா கேக்குறேன் யாரு யாருன்னு. அவ சொல்ல மாட்டான் கிருஷ்ணா.
அதுல ஒரு உண்மை இல்லையே. நீ யார் யாருன்னு கேட்கும்போது என்கிட்ட கண் அடிச்சுட்டு இல்ல இல்ல சொல்லாத, நம்ம கிளம்புன்ற மாதிரி தானே பேசுற.
அடிச்சிருவேன். எப்படா நான் சொன்னேன் உன்ன? எப்பட நான் உன்னை பார்த்து கண்ணு அடிச்சேன்? எப்போ உன்னை பார்த்து எப்போ உன்னை எப்போ உன்னை பார்த்து அடி வாங்குவேன் நான்?
இருங்க இருங்க ப்ரோ, என்ன ப்ரோ விளையாண்டுட்டு இருக்காங்க?
அடி பாரு கிருஷ்ணா, நான் உண்மையா சொல்றேன், இவனை இழுத்துட்டு போயிடலாம் ஸ்டேஷனுக்கு. நான் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
தேவை பாரு, இந்த இதெல்லாம் எனக்கு தேவை.
கைவிடு.
எது
பாரு, இந்த மாதிரி அசிங்கெல்லாம் தேவையில்லை சரியா? முதல்ல என்ன கிளியர் பண்ணிக்கிறேன் உங்களை, அவ்வளவுதான் சரியா?
எது அவசியம் தேவையில்ல.
எனக்கு பா
ஏ கிருஷ்ணா, நீ எங்கேயும் போவாத கிருஷ்ணா.
ஒரு படமும் வேணாம், ஒரு மயிறு வேணாம்.
இருங்க இருங்க
கிருஷ்ணா கிருஷ்ணா
பாப்பா, இங்க வாங்க ஒரு நிமிஷம். ப்ரோ ஏன் இப்படி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க? ஜஸ்ட் ஃப்ரெண்டு, நீங்க
இல்ல
அவன் பொய் சொல்றான் கிருஷ்ணா,
இவ்வளவு ப்ரோ என்ன அழுகுறாங்க ப்ரோ? சொல்லிருங்க ப்ரோ.
அவன் பொய் சொல்றான் கிருஷ்ணா. நான் எதுவுமே எனக்கு தெரியாது கிருஷ்ணா.
ப்ரோ சொல்லி சரி இருங்க இருங்க.
ஏன் அச்சுதான் நான் உன்னை
சரி சரி sorry sister sister sister
என் ஃப்ரெண்டு தான்ப்பா, என் ஃப்ரெண்டு தான் ராஜி. ராஜி வா, என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டு தான். நான் தான் பிராங்க் பண்ண சொன்னேன்.
சீரியஸா? ஐயோ ப்ரோ, ஏங்க ஏங்க ஏங்க
இல்ல இல்ல இல்ல, என் ஃப்ரெண்டு தான்,
சீரியஸா ஏங்க ஏன் அழுகுறீங்க?
என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்ட். நான் தான் சொன்னப்பா, என் ஃப்ரெண்டு தான்ப்பா அவன். சாரி சாரி சாரி
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே.
Sister sister sorry sister, fun தான் சிஸ்டர்.
sorry பாப்பா. ஒரு உன்னோட பர்த்டேக்கு
யாராவது ஏதாவது சொன்னா நம்பிடுவியா?
ஐயோ சொல்ல சொன்னதே
பிராங்க்பா, நான் தான் சொன்னேன் அவன்கிட்ட. என் ஃப்ரெண்டுப்பா அவன், சக்தி என்
யாராவது ஏதாவது சொன்னா நம்பிடுவியா?
மேடம் இங்க வாங்க வாங்க.
ஃப்ரெண்டு தான், சக்தி என் ஃப்ரெண்டு தான்.
Wish happy birthday.
சொக்கித்தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா.
உன் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன், சரியா மிஸ் ஆயிடுச்சு. சரிவா
உருகுதே மருகுதே.
இங்க வாங்க இங்க வாங்க மேடம். சீரியஸா ஐயோ என்னங்க எப்படி ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஃப்ரெண்டுப்பா,
யாராவது ஏதாவது சொன்னா நம்பிடுவியா? அவர் யாருன்னே எனக்கு தெரியாது சொல்லிட்டே இருக்கேன்னா இப்படிதான்
நான் தான்ப்பா அவன்கிட்ட நான் தான் பேச சொன்னேன், நான் தான் பேச சொன்னேன்,
நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் சீரியஸ்
பிராங்க் பண்ண இப்படிதான் பிராங்க் பண்ணுவீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
ப்ரோ.
நான் தான் யாரும் சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
என்னோட சர்ப்ரைஸ் பண்றதுக்கு இப்படிதான் எடுப்பியா வீடியோ? போடா.
சரி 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 சாரி.
போடாவா.
ஹே அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடிது இரவு.
ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு.
போ, வேணாம், போ. எனக்கு
சரி, நீங்க ஏதோ பர்சனலா பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் தானே போகணும்.
இல்ல ப்ரோ, வாங்க ப்ரோ, பேசுங்க ப்ரோ. பா
இதுக்கப்புறம் உன்னை என் மூஞ்சிலே பார்க்க கூடாது, போ.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே.
ஐயோ சிஸ்டர், எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, அவங்க தான் பண்ணாரு.
சாரி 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 பாப்பா, சாரிடா, சும்மா சாரி சாரி
போ. கொஞ்சமாவது யோசிச்சியா என்னோட ஃபீலிங்ஸ?
சாரி.
ஐயோ சாரிங்க, நான் ஆக்சுவலா இந்த கண்டென்ட் வேணாம் தான் யோசிச்சேன். இவரு அதான் சொன்னார் வேணாம் ப்ரோ ஃபீல் ஆயிடுவாங்கட்டு. சரி பார்க்கலாம் எவ்வளவு லவ்.
இல்ல இல்ல இல்ல, நானே எதிர்பார்க்கல
ஓ சாமி பார்த்து கும்பிடும் போதும் நீதானே நெஞ்சில் இருக்க. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே
சாரி.
நான் கொஞ்சமாவது யோசிச்சியா?
சரி நான் நீங்க பாருங்க, எனக்கு வந்ததுக்கு போன் கிடைச்சிச்சுன்னு எடுத்துட்டு.
கூட என் போன்
சரி சாரி சிஸ்டர், ரிலாக்ஸா ரிலாக்ஸ் ஆயிட்டீங்களா? ரிலாக்ஸா ப்ரோ?
என்ன வாட்டர் குடிக்கிறியா? தண்ணி ஏதாவது குடிக்கிறியா?
நாம சேர்ந்து வாழும் காட்சி
இப்பயாவது வீட்டுக்கு கூட்டு போய் ஏதாவது ஜூஸ் கீஸ் குடிப்பீங்களா?
நீ வீட்டுக்கே வராத, போ.
அசிங்கப்படுத்துறீங்களே. சரி சிஸ்டர், ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ். உங்க கார்ல கேம் தெரியுதா பாருங்க.
ஓ.
சீரியஸா லவ் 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 மேரேஜா?
ஆமா.
சூப்பர்ல, செம்ம பேர் ஜி, என்ஜாய் பண்றீங்க.
என்ஜாய் தான்.
வீட்டுக்கு போய் தான் இருக்குன்றீங்களா?
ஆமா.
ஓகே ஜி, ஆக்சுவலாக மிஸ்டர் நம்பர் ஒன் ரூபாவு
ஓ.
கையில குத்தி பிளா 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 சொல்லணும். ஓகே, நீங்களும் சொல்லலாம் பிளா பிளா பிளா. ஓகே.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததால.